சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இதில் நம்ம வந்து டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோங்க. இந்த டிசம்பர் மாதம் மிக மிக அற்புதமான நல்ல மாதமாக வருது. இந்த மாதத்தில் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் முதல்ல குரு பகவான் வக்ரகதிகளை க அதாவது காலபுருஷத்திற்கு நாலாம் பாவம் கடகத்தில் நிற்கிறார். கேது பகவான் முழுவதுமே சிம்மத்தில் நிற்கிறார். புத பகவான் ஆரம்பத்தில் வந்து இந்த துலாவில் நிற்கிறார். சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கிறது. சனி, ராகு ஆகிய கிரகங்கள் கும்பராசியில் இருக்குது. இப்படித்தான் இந்த மாதத்தினுடைய முதல்ல கிரக நிலைகள் ஆரம்பிக்குது. முதல்ல வந்து நடக்கக்கூடிய பிளானட்டரி டிரான்ஸ்மிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையில வந்து செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கு மாறுறாரு விருச்சிகத்துலேருந்து. அதே மாதிரி புத பகவான் துலா ராசியிலேருந்து விருச்சிகத்துக்கு மாறுறாரு, அதே தினத்திலே மாறுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி வந்து சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு மாறிடுறாரு. அதனால ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக அது வந்து அமையுது. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி டிசம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமையில ஒரு அற்புதமான விஷயம் நடக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா வக்ரகதியில செல்லக்கூடியதான குரு பகவான் அவர் பின்னோக்கி சென்று மறுபடியும் அவர் வந்து எதில் போய் சேர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. மிதுன ராசிலேருந்து தான் இப்போ வந்து அவர் வந்து கடகராசிக்கு வந்தார், மறுபடியும் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கார் இல்லையா? அப்போ அவர் வந்து கடக ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி சென்று விடுகிறார். இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வாக வருதுங்க. இது வந்து வக்ர பயிற்சி அப்படின்னு பேர். இந்த வக்ர பயிற்சினால் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் பின்னாடி நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது நடக்குதுங்க. சரியாக டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நடக்குது. அந்த தினம் ரொம்ப சிறப்பாக அந்த குருவினுடைய மாற்றம், குரு வக்ர பயிற்சி ஏற்படுது. அடுத்த டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் முறையே ரெண்டு கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு மாறுறாங்க அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுது. வாங்க, இந்த மாதம் எப்படியான மாதம், உங்களுடைய ராசிக்கு எப்படியான நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் விரிவாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். மேஷ ராசியாகிய உங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான அமைப்புங்கிறத நல்லா கவனிங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நல்ல நிகழ்வு நடக்கக்கூடியத ஒரு அமைப்பு இருக்குங்க. அதாவது உங்களுடைய பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் பாவத்திலிருந்து அவர் வந்து மூணாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வந்து ஒன்பதாம் பாவத்தில் அநேக கிரகங்களினுடைய சஞ்சாரம் சேருது. ஒன்பதாம் பாவம் ரொம்ப முக்கியமானது, பல தடவை சொல்லியிருக்கேன். ஒன்பதாம் பாவம்ங்கிறது வந்து ஒருத்தருக்கு தெய்வ வழிபாடுகள் எப்படி வந்து சித்தியாகுங்கிறத கொடுக்கக்கூடியது ஒன்பதாம் பாவங்க. அதில் எட்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம் ஆயுள் ஸ்தானம், அப்புறம் வந்து பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், இது ரெண்டுமே வலிமையாகுது. இதில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா முதல்ல சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் மேசராசியாகிய உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தை ஆக்டிவேட் செய்யக்கூடியதான, அதாவது பாக்யஸ்தானத்தை, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடியதான ஒரு கிரகம். அடுத்ததாக உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடியவர், உங்கள் ராசிநாதன் செவ்வாய், ராசிக்கும் அவர்தான் நாதன், உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்திற்கும் அவர்தான் முக்கிய காரணகர்த்தா. அதனால் செவ்வாயினுடைய ஒரு தூண்டுதல் ஆக்டிவேஷன் நடக்க போகுது. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா மேச ராசிக்கு உங்களுடைய தனஸ்தானாதிபதியாகவும் அதே மாதிரி கலத்திரஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த தனஸ்தானத்திற்கும் கலத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவர் ஒன்பதாம் பாவத்தில் உட்கார்றாரு. அடுத்ததாக மிக முக்கியமானது புத பகவான். அவர் வந்து தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு பேரு, மூணாம் பாவம் சகோதர ஸ்தானம்னு பேரும். அந்த இடத்திற்கு உடையவர் புத பகவான். அதே மாதிரி ஆறாம் இடம், ஆறாம் இடம்ங்கிறது கடினமான உடல் உழைப்பு, கடினமான உடல் வருத்தத்தினால் ஏற்படக்கூடியதான பலன்கள் எல்லாத்தையும் தரக்கூடியவர் புத பகவான். அவரும் இப்போ ஒன்பதாம் பாவத்தில், மொத்தம் உங்களுடைய இந்த மாசத்துல ஒன்பதாம் பாவத்துல ஏழு பாவத்திற்கு உண்டான ஒரு சாராம்சம் கிடைக்குது. இந்த ஏழு பாவங்களுக்கு நல்ல அமைப்பு கிடைக்குமா? சரி சுவாமி, எல்லாமே சேர்ந்து ஒரு இடத்துல போகுதுன்னு சொல்றீங்க. அஷ்டமஸ்தானம்ங்கிறது முதல்ல ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருந்தாலும் கூட அதில் குரு பார்வை இருக்கு. எல்லா கிரகமும் ஒன்பதுக்கு போனாலும் குருவும் மாறுறாரு, அதுக்கும் குருவினுடைய பார்வை கிடைக்குது. அதனால் இந்த மாதம் அநேகமாக பல நல்ல விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. சரி, இப்போ மாற மாறுவதனால் நன்மையா இது தீமையா அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஒரு நல்ல பதில் சொன்னேன். அதாவது குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு நன்மையாகத்தான் முடியும். அதனால் இதில் ஒரு ஒரு யோகமான ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டாகுதுங்க. கூடுதலான நல்ல விஷயம் என்னன்னா, சனி பகவானும் ராகு பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். கேது பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதுல போறார். ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது இந்த திரிகோணத்துல ஒரு மிக முக்கியமானது. ரெண்டுமே நீங்க வந்து அதை பார்த்தீங்க அப்படின்னா இப்படி கவனிச்சிங்கன்னா நூற்றி இருபது டிகிரி ஒரு ஒரு கிராஸ் போகும், அடுத்தது நூற்றி இருபது டிகிரி, அப்புறம் ஒரு நூற்றி இருபது டிகிரி. இதை வெளிப்பக்கமாக பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது டிகிரி அப்படி பகிர்மானம் ஆகும். அதை நீங்கள் உள்கூடாக அதை திரிகோணமாக போட்டீங்க அப்படின்னா அறுபது பாகை அறுபது பாகை அறுபது பாகை, இந்த சிக்ஸ்டி சிக்ஸ்டி டிகிரி அதை போட்டிங்கன்னா இந்த ஒன் எயிட்டி டிகிரியில் ஒரு ட்ரையாங்கிள் கிடைக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அறுபது அறுபது பாகைக்கு உண்டான அது திரிகோணம். இந்த மூல திரிகோணம் அப்படிங்கிறது எதற்கு முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜென்ம அனுஜென்ம திரிஜென்மத்திற்கு உண்டான, அதாவது பூர்வ புண்ணியம், பாக்கியஸ்தானம், ஜென்மஸ்தானம் எல்லாத்திற்கும் வந்து ஒரு நல்ல சம்பந்தம் ஏற்பட்டாதான் நாம் செய்திருக்கக்கூடிய சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மாக்கள் எல்லாம் விலகி நமக்கு நல்லதுகள் நடக்கும். நல்ல பலன்கள் ஒருத்தவனுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவனுக்கு அதற்கு உண்டான கர்மாக்கள் நல்லா இருந்தால் தான் கிடைக்கும். இல்லைன்னா அது வந்து அவனுக்கு சரி வர நடக்காது. அப்போது அந்த நல்ல கர்மாக்கள் கிடைப்பதற்கு இந்த மாதிரியான ஒரு ஜாதக அமைப்பு, கோச்சார அமைப்புகள் சேர்ந்தாதான் அவனுக்கு நல்ல பலனை கிடைக்கும். அது மாதிரி மேஷ ராசிக்காரங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்கு. இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் மிக அற்புதமாக உள்ளது. முக்கியமாக ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அஷ்டமஸ்தானத்தில் போகக்கூடிய காலங்கிறதுனால வைத்திய செலவுகள் இருக்கு. நரம்பு சார்ந்த சில உடல் உபாதைகள் வருவதற்கு அதை மட்டும் கவனித்துக் கொள்ள வேண்டும். மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. முன்னாடியே சொன்ன டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி, அதே மாதிரி முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருது. ரெண்டு தினத்திலும் பெருமாளை கும்பிடணும். ஒவ்வொரு சனிக்கிழமை, அதாவது டிசம்பர் ஆறு, பதிமூணு, இருபது, இருபத்தி ஏழு ஆகிய தினங்கள் எல்லாமே சனிக்கிழமையில் வருது. பெருமாளுக்கு உகந்த அந்த மகாவிஷ்ணு பாராயணத்தை பாராயணம் பண்ணுங்க. அவருக்கு துளசினால அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா நல்ல பலன் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமகா.